வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு வருத்தமான விஷயந்தான். கிட்டத்தட்ட நம்ம ஒரு நாலஞ்சு நாள் வீடியோ போட்டிருக்க மாட்டோம். இதனாலனா நம்ம மச்சான் வந்துக்கிட்டு கடலில் இருந்து தவறிட்டாங்க. இதை வந்து இதில் வந்து கண்டிப்பாக ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். என்னென்னா, மீனவர்கள் உயிருக்கு பாதுகாப்பே கிடையாது. இது ஏதோ நான் கவர்மெண்ட்டை குறை சொல்கிறேன்னு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். எனக்கு வலி, ஒரு சின்ன அலட்சியம், ஒரு உயிர் போயிருச்சு. மூணு ரெண்டு பொம்பளை பிள்ளை, பெரிய பிள்ளை, வயசுக்கு வந்த பிள்ளைங்க, ஒரு பையன், ஒரு சின்ன பையன், மூணுமே படிச்சுக்கிட்டு இருக்குது. ஒன்று டென்த்து படிக்குது, ஒன்று வந்துக்கிட்டு செவன்த்து படிக்குது, ஒன்று வந்து சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து படிக்கிற. மூ மூணு சின்ன குழந்தைங்கள விட்டுட்டு அனாமத்தாக உயிர் போயிருச்சு. நம்ம மீனவர் வீட்டு பொண்ணுங்களுக்கு பெருசாக வெளியே எங்கேயும் போய் வேலை பார்க்குறது இந்த விஷயங்கள்லாம் பெருசாக தெரியாது. என்னுடைய கூட பிறந்த அக்கா, அக்காவுடைய வீட்டுக்காரங்க தான். இப்போ வந்துக்கிட்டு அந்த முழு பொறுப்புமே இப்போ என்னைகிட்ட தான் இருக்குது. நான் தான் இனிமேல் எங்கள் அக்காவை பார்க்கணும், அந்த குழந்தைகளை பார்க்கணும், எல்லா விஷயமே இருக்குது. இதை தாண்டி என்ன அலட்சியம், என்ன என்ன ஒரு நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். எங்கள் மச்சானுக்கு வந்து கடலுக்கு மீன் பிடிக்க போயிட்டாங்க. எப்பவும் போல் விடிய காலம் காலையிலேயே எழுந்திரிச்சு போவாங்க. நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு மீன் பிடிக்க போவாங்க. நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு எங்கள் அக்கா வந்து அவங்களுக்கான சாப்பாடு கஞ்சியெல்லாம் கொடுத்து கடலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அனுப்பி வச்சா கடலுக்கு போன எங்கள் மச்சானுக்கு வந்துக்கிட்டு கடல் மேலே வச்சு வலையெல்லாம் அந்த வாங்கி முடிஞ்சு போகிற டயத்தில் ஒரு முடிஞ்சு வலையெல்லாம் வாங்கி முடிச்சுட்டாங்க. அப்போ அந்த டயத்தில் எங்கள் மச்சானுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. வரவும் கிட்டத்தட்ட கடல் மேலே வந்து ஒரு பதினேழு நாட்டிக்கல், பதினேழு நாட்டிக்கல்னால் கிலோமீட்டர் கணக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரத்தில் இருக்க ஆழத்தில் கிடந்தனால நெஞ்சு வலி வந்ததுக்கு உடனே சடனாக கரையை வர முடியல. நெஞ்சு வலியில் வந்து மூணு மணி நேரம் போராடி இருக்காங்க எங்கள் மச்சான். அந்த நெஞ்சு வலியில் கரையை வர்ற வரைக்கும். கரையை நெருக்கி வரும்போது எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க, உங்கள் மச்சானுக்கு நெஞ்சு வலி, நூற்றி எட்டுலாம் பிடிச்சி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நானும் எங்கள் மச்சானுக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியலன்னு சொல்லிட்டு நூற்றி எட்டை பிடிச்சிட்டு நிற்கிறோம். அந்த போட்டு வந்து ரொம்ப வே வேகமாக வேகம் கம்மியாக வர்ற போட்டுனால எஸ்போர் இன்ஜின் சொல்லி இன்னும் கொஞ்சம் வேகமாக போகிற ஒரு போட்டை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. நாங்களும் டீசல் பிடிச்சி அந்த போட்டை எடுத்துகிட்டு கிளம்பும்போது கடல் மேலே இன்னொரு போட்டு அந்த எஸ்போர் இன்ஜினோட ஒரு போட்டு வந்ததுனால அதில் எங்கள் மச்சானை ஏற்றிட்டாங்க. அதில் ஏற்றுனதுக்கப்புறம் இன்னும் வேகமாக போட்டுகள் வர அந்த கொஞ்சம் க வேகமாக வந்துச்சு. வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆகிட்டு அவங்க கரையை வந்து சேர. மூணு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நூற்றி எட்டில் எங்கள் மச்சானை ஏற்றி அஞ்சு நிமிஷம் நூற்றி எட்டுலேருந்து மூக்கையூரில் இருந்து ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் போயிருப்போம். கரெக்டாக மூக்கையூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போயிருப்போம். என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க எங்கள் மச்சான். என்கிட்ட சொல்கிறாங்க, டேய் ரொம்ப மாப்பிள்ள ரொம்ப நெஞ்சு வலிக்குதுடா அப்படின்னு எங்கள் மச்சான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மச்சான் ஏதாவது பண்ணுறான்னு நான் நூற்றி எட்டில் கேட்குறேன். நூற்றி எட்டில் எந்த வசதியுமே கிடையாது. நூற்றி எட்டில் அது வந்து பிரசவத்துக்காண்டி போகிற நூற்றி எட்டாக இருக்கும் போல். இந்த நெஞ்சு வலிலாம் வந்து அதுக்கு ஒரு ஊசி போடுவாங்க, அந்த எந்த இதுவுமே இல்லை. அந்த ஹார்ட்டு வந்துக்கிட்டு நிப்பாட்டும் போது ஒரு மிஷின் ஒன்று வச்சு பிடிப்பாங்க, அந் அந்த நெஞ்சில் வைப்பாங்கள்ல, அது எதுவுமே கிடையாது. அந்த ஊசி போட கேட்டதுக்கு இங்கேருந்து ஒரு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போனால் தான் உங்களுக்கு அந்த ஊசி வந்துக்கிட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. எங்கள் மச்சானை கொண்டு போனால் நான் அஞ்சு கிலோமீட்டர்லேயே கண்ணு முன்னாடி என் பேசிக்கிட்டு இருக்கும்போதே உயிர் போயிருச்சு. அப்படியே எங்கள் மச்சான் வெறும் முப்பத்தி எட்டு வயசு, சாக வேண்டிய வயசே கிடையாது, அப்படியே உயிர் போயிருச்சு. கிட்டத்தட்ட கடல் மேலே ஒரு மூணு மணி நேரம் போராடி இருக்காங்க. ஒரு கடல் மேலே அவசர உதவிக்கு எதுவுமே கிடையாது. மீனவர்களுக்கு கடல் மேலே ஒரு எமர்ஜென்சினா எதுவுமே கிடையாது. பத்து தொண்ணூற்றி மூணுன்னு ஒரு ஒரு நம்பர் வச்சுருக்காங்க. நீங்கள் நான் சொல்கிற பொய்ன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து கன்னியாகுமரி வரை முடிஞ்சால் ஒரு ஆய்வு நடத்தி பாருங்கள். எத்தனை மீனவருக்கு அந்த அந்த நம்பர் மூலயமா உதவி கிடச்சிச்சின்னு நீங்கள் ஆய்வு எடுத்து பாருங்கள். ஏன்னா நான் மன வேதனையில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு நம்பர் இருக்கு, ஆனால் எப்போ ஹெல்ப் கூப்பிட்டாலும் வரைய மாட்டாங்க. எப்படி கரையை ஒரு நூற்றி எட்டு இருக்கோ கடல் மேலேயும் அதே மாதிரி அதி விரைவில் வந்துக்கிட்டு ஒரு ஒரு படகு ஒரு மீனவர்களுக்காண்டி ஒரு போட்டு வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ மூக்கையூர்லாம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஹார்பர் இருக்கிற ஒரு ஊர். ஆனால் அங்கே ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு போட்டு கூட கிடையாது. ஒரு இந்த பலூன் நேவின்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் வந்துக்கிட்டு மணிக்கு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு உதவிக்கு இருந்திருந்தா எங்கள் மச்சானை அந்த அட்டா அந்த நெஞ்சு வலி வரும்போது அஞ்சு நிமிஷத்தில் கரையை கொண்டு வந்து அவங்களை எங்கெங்கேயோ கொண்டு போய் காப்பாற்றிருக்கலாம். ஆனால் ஏன் இந்த மீனவர்கள் உயிரை ஏன் இவ்வளோ அலட்சியமாக எடுக்கிறாங்க? இவங்களுக்கு ஏன் இப்படி ஒரு வசதியை அரசாங்கம் பண்ணி கொடுக்க மாட்டேங்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. கண்டிப்பாக இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்க இதுக்கான மீனவர் உயிரையும் ஒரு உயிராக மதித்து இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணுங்க. திட்டங்கள் மீனவர்களுக்கு நிறையா இருக்குது. ஆனால் திட்டங்கள் வந்து எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு எங்களுக்கு தெரியலை. ஏன்னா அந்த திட்டங்களை பெரிய லெவலில் யாருமே பயன்படுத்தின மாதிரி தெரியலை, பயன் அடைஞ்ச மாதிரியும் தெரியலை. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது போக எங்கள் மச்சானை கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் உயிர் போராட்டத்துக்கு அப்புறம் கரையை நூற்றி எட்டில் ஏற்றுனனால மீனவர்கள் கடலில் இறந்தால் அரசு உதவித்தொகைன்னு ஒன்று கொடுக்கும். அந்த தொகை இடை கிடையாது. ஏன்னா கரையை வந்து இறந்தனால நாங்கள் கொடுக்க மாட்டோம், கடலில் வச்சு இறந்தா தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடலில் இருந்து மூணு மணி நேரம் அந்த உயிருக்கு போராடின அந்த மனுஷன் கடையை வந்து அஞ்சு நிமிஷத்தில் உயிரை விட்டுட்டாங்க. அந்த அஞ்சு நிமிஷம் உயிரை விட்டதுக்கு கடல் இந்த அஞ்சு நிமிஷம் கடலில் விட்டுருந்தா நாங்கள் தந்திருப்போம், கரையை விட்டனால தரமாட்டோம். என்ன நியாயம்னு எனக்கு தெரியவே இல்லை. இதில் எங்கே என்ன போய் என்ன சொல்லணும்னு புரியவே இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு நாள் பித்து பிடிச்ச மாதிரி பைத்தியம் மாதிரி தெரியுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அம்மா அப்பா யாருமே இல்லை, பெரிய ஆட்களே கிடையாது. எங்கள் மச்சான் தான் எல்லா விஷயமே பார்ப்பாங்க, எல்லா நல்லது கெட்டது எல்லா விஷயமே பார்ப்பாங்க. அப்படி ஒரு ஆள் இன்னைக்கு இந்த உலகத்தில் இல்லை. நினச்சி பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது. எங்கள் அக்கா அவங்க எங்கள் அக்காலாம் சமாதானப்படுத்த முடியல. சரி ஏதாவது அரசு ஒரு உதவித்தொகை கொடுக்கும், இதை வச்சு அந்த பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சா பிற்காலத்தில் கல்யாணத்துக்கு, ஒரு பிள்ளைகளுக்கு பேங்கில் போட்டு வச்சா கூட பிற்காலத்தில் ஒரு கல்யாணத்துக்கு பயன்படும் அப்படின்னு எதாவது நினச்சா கூட அதுக்கு கூட நூற்றி எட்டில் இறந்தனால கிடையாது, இதே கடலுக்குள்ளே இறந்தா கிடையும் அப்படின்னு எல்லார் மனசுலையும் எப்படின்னா எப்படியாவது எங்கள் மச்சானை நான் காப்பாற்றிடலான்னு போராடணும்.
அங்கேருந்து கடல்லேருந்து அவங்க கொண்டு வரும்போது சரியான வெயில், அந்த அந்த போட்டில் டென்ட் அடித்து அவ்வளோ பேரும் காற்று வீசிக்கிட்டு அவங்க நெஞ்சை அமுக்கி அப்படியே ஆக்டிவாக கொண்டு வந்துக்கிருந்த ஒரு மனிதன் கொஞ்ச நேரத்தில் கரையை வந்து உயிர் போயிருச்சு. இந்த ரெண்டு விஷயம் வந்துக்கிட்டு உண்மையிலேயே ரொம்ப இதில் எந்த லக்கத்தில் ஒரு கரெக்டாக இருந்திருந்தால் கூட எங்கள் மச்சானை காப்பாற்றிருக்கலாம். ஒன்று, கடலிருந்து அவசர உதவிக்காண்டி ஏதாவது ஒன்று இருந்திருந்து எங்கள் மச்சானை கரையை கொண்டு வந்திருந்தா வெள்ளனையே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் எங்கள் மச்சானை காப்பாற்றிருக்கலாம். இல்லை ஊசி செலுத்தி ஒரு ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஏதாவது கொஞ்சம் அந்த டைம் கிடச்சிருந்தா கூட எங்கள் மச்சானை காப்பாற்றிருக்கலாம். அதுவும் கிடையாது. இதுக்கிடையில் நாங்கள் நூற்றி எட்டில் தகவல் கொடுக்கும்போதே கடல் மேலே நெஞ்சு வலியில் கரையை கொண்டு வர்றாங்கன்னு சொன்னோம். அப்போ கூட அவங்க அதுக்கான அந்த மருந்தை கொண்டு வந்திருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால இன்றைக்கி எங்கள் மச்சான் இந்த உலகத்திலேயே இல்லை. வாழ வேண்டிய வயசு, ரொம்ப வாழ ஆசைப்பட்ட மனிதன். என்னென்னமோ நம்மள்ட்ட வந்து சொல்லுவாங்க, டேய் அப்படி பண்ணண்டா இப்படி பண்ணண்டா, பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், பொம்பளை பிள்ளை ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, நல்லா படிக்க வச்சு நம்ம தான் கடலில் கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைகளையாவது நல்லா படிக்க வச்சு நல்லா இது பண்ணணும், அப்புறம் நல்ல இடத்துல கட்டி கொடு அப்படியே ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அது மண்டைக்குள்ளே ஓடி ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு எனக்கு என்ன என்ன வழின்னு சொல்கிறது தெரியவே இல்லை. இந்த விஷயம் கண்டிப்பாக எங்கள் மச்சானுக்கு நடந்தால் தான் இது ஒரு கடைசியாக இருக்கணும். இனிமேல் எந்த ஒரு மீனவருக்கும் இந்த மாதிரி துடி துடிச்சு சாவக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா இனிமேல் இப்படி ஒரு இது இருந்தால் அரசாங்கம் இதை ஒரு மீனவர் உயிரை ஒரு முக்கியமாக எடுத்து ஒவ்வொரு ஹார்பருக்கும் ஒரு அதிவேகமான ஒரு போட்டு அதில் வந்து ஒரு மருத்துவம் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒன்று வைக்கணும். இது வந்து ஒரு உயிரை பறி கொடுத்து தவிக்கிற ஒரு குடும்பத்தாரனாக நான் சொல்கிறேன். நாங்கள் பஸ் பட்ட இந்த துடிதுடிப்பு யாருக்குமே இனிமேல் நடக்கக்கூடாது. கண்டிப்பாக கடல் மேலே ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஏதோ அடிபடுது, ஏதாவது அவங்களுக்கு ஒரு மருத்துவம் தேவை, இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நூற்றி எட்டில் போனால் ஒரு கிடைக்குமோ அதே மாதிரி கடல் மேலே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து வழி செய்யணும். ஏன்னா அட்டாக் வந்துச்சு அஞ்சு நிமிஷத்தில் அந்த வந்த உடனே இறந்துட்டாங்க அப்படின்னா அதை நம்ம யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. அது இமைக்கிற நேரத்தில் முடிஞ்சு போச்சு அந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனால் ஒரு மனிதன் ஒரு மூணு மணி நேரம் துடி துடிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த அந்த போட்டில் கொண்டு வந்தவங்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்கள்ட்ட அந்த அங்கே நடந்த விஷயங்களை அவங்க சொல்லும்போது அப்படியே எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு துடி துடிச்சிருப்பாங்க. இவ்வளோத்துக்கு அந்த வேதனை தாங்காமல் அவங்க கரையை நெருங்கி வரும்போதே அவங்க இருந்த இடத்துலையே மோசம் பாத்ரூம் போயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு ரொம்பவே வலியில துடிச்சிருக்காங்க எங்கள் மச்சான். இது என்னால் என்ன சொல்லன்னு சொல்கிறது தெரியலை. கஷ்டமாக இருக்குது இன்றைக்கி எனக்கு. நான் சோசியல் மீடியாவில் நான் இருக்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். இதுக்கு ஏதாவது வழி தெரிஞ்சாலோ இதை வந்து மெயினாக தமிழக முதல்வர் தமிழக முதல்வர் தான் நீங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி கடலில் விழுந்தா மீனவர் அந்த முதல்வர் தொ தொகைன்னு தான் சொல்லுவாங்க அந்த தொகையை கடலில் விழுந்தா. இந்த ஒரு தொகை வந்துக்கிட்டு எங்கள் மச்சானுக்கு கடலில் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே கடலில் இருந்தவங்க அஞ்சு நிமிஷம் ஏறினதுக்கப்புறம் அந்த நூற்றி எட்டில் ஏற்றி மூக்கூரை விட்டு கடலுக்கு முன்னையே உயிர் பிரிஞ்சிருச்சு. மூக்கூரை விட்டு கடலே இல்லை, அதுக்குள்ளே உயிர் பிரிஞ்சுட்டு. ஆனால் இந்த ஒரு ரீசனுக்காண்டி கடலில் தவறும் அந்த உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்லும்போது அது இன்னும் ஒரு ஒரு உயிர் தான் போயிருச்சு. ஆனால் அட்லீஸ்ட் இந்த அரசாங்கம் கொடுக்குற ஒரு உதவித்தொகை கூட கிடைக்கல, இது கூட உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சிஸ்டங்கள்லாம் நினைக்கும் போது ஏன் இவ்வளோ மட்டமாக இருக்குது இந்த சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மோசமாக சிந்திக்க தோணுது. நான் இந்த இடத்துல வந்து ஒரு வழியில் சொல்கிறேன், நான் யாரையும் குறை சொல்லலை. எனக்கு குறை சொல்லி நான் இது வரைக்கும் நான் எந்த இடத்துலையுமே ஒரு அரசாங்கத்தையோ ஒரு அதிகாரியோ நான் யாரையுமே குறை சொல்ல மாட்டேன். ஆனால் ஏன் இப்படி இருக்குன்னு சொல்கிறது எனக்கு நினைக்கும் போது அசிங்கமாக இருக்குது நினச்சி பார்த்தா சொல்லும்போது. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியலை, தெ தோணலை. இதை பற்றி யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக தகவல் சொல்லுங்கள். தயவு செய்து தமிழக முதல்வர் இதுக்கான ஏதாவது ஒரு ஸ்டெப்பு, எனக்கு எங்கள் அக்காவுக்கு இப்போ இன்றைக்கி காசு கொடுக்க வேணாம், எனக்கு எந்த உதவித்தொகை கூட வேணாம். ஆனால் தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன், மீனவர் ஒவ்வொருவர் வாழ்கிற ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு விரைவு படகு, அதில் மருத்துவ வசதியோட அமைச்சு கொடுக்கணும். இது ஒரு புது திட்டமாக கொடுத்தா கூட நல்லா இருக்கும், மீனவர்கள் உயிரை காப்பாற்றலாம். ஏன்னா எல்லா திசையிலையும் ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு மீனவர் இந்த மாதிரி விபத் கடலில் வந்து போராடி இறக்குறாங்க, மருத்துவம் கிடைக்காம. அந்த மருத்துவம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது வழி செய்யணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதுக்கு மேலே என்ன சொல்லணும்னு தெரியலை.